சில சொன்னாங்க மறுமை நாள் நெருங்குறதுக்கு முன்னாடி மன்னரிகள் அதாவது செத்து போன அந்த இடத்த பார்த்து மனிதன் சொல்லுவான் உன் இடத்துல நான் இருக்கக்கூடாதான்னு ஆசைப்படுறேம்மா இப்ப எல்லாருமே மரணத்தை விரும்ப ஆரம்பிக்கக்கூடிய நிலைமை ஏற்படும் மறுமைக்கு முன்னாடி நாங்க அந்த ஒரு காலத்துல தான் நம்ம இருக்கிறோம் இங்க பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் சோகமா யாரை பார்த்தாலும் மகிழ்ச்சி இல்லாம யாரை பார்த்தாலும் எப்ப பார்த்தாலும் இருள்ல உட்கார்ந்து இருக்க மாதிரி ஐயோ வாழ்க்கை என்னடா வாழ்க்கைங்கிற சொல்ற தான் எல்லாருடைய பெரும்பான்மை மனிதர்களுடைய வாழ்க்கை இருக்கு அதுல அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல அதுல இருந்து வெளியே ஓடுறதுக்குள்ள காரியங்களை நோக்கம் இல்லாதவங்க வாழ்க்கை எதுக்காக வந்திருக்கோம் எது நோக்கி நம்ம போறோம் நமக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு இதுக்கு அப்புறம்ங்கிற எண்ணமில்லாதவர்கள் எடுத்துக்கொள்ளக்கூடியது என்ன ஸ்ட்ரெஸ் ஆயிட்டாங்களா அல்லது அவங்க வந்து வாழ்க்கையில எதிரா ஒண்ணு தோத்துட்டாங்களு சொல்ல சொல்லுவோம் லவ் பிரேக்அப் ஆயிடுச்சா என்ன செய்வாங்க போய் மது குடிப்பாங்க போய் சிகரெட் அடிப்பாங்க போய் போதை பழக்கத்துக்கு அடிமையாவாங்க அல்லது தன் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி எதுவுமே செய்யாம ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லிட்டு ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கேன் ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கேன்னு சொல்லி இருட்டுல உட்காந்துருப்பாங்க ஆனால் ஒரு மீனுக்கு இறை நம்பிக்கை கொண்டவனுக்கு இப்படி வாழ்க்கையில நிம்மதியற்ற சோதனைகள் வராம எல்லாருக்கும் இருக்காது எல்லாருக்கும் சோதனைகள் வரும் நல்லவங்களுக்கும் வரும் கெட்டவங்களுக்கும் வரும் எல்லாரையும் மனிதன் மனிதன் மனிதன்னு பிறந்தாலே ஒல்ல நபுள் ஒன்னுக்கும் நல்லா சொல்லிட்டான் உங்களை சோதிச்சுதான் ஆவன்னு சொல்லிட்டான் சுல்லி சொன்னாங்க அல்லாஹ் அல்லாஹ் இந்த உலகத்திலேயே அதிகம் அசத்து பல இந்த உலகத்திலேயே அதிகமா சோதிக்கப்பட்டது யார் நபிமார்கள் சொன்னாங்க அதற்கு பிறகு வந்தவங்க அதற்கு பிறகு வந்தவங்க நீங்க எவ்வளவு ஒரு மனிதனுடைய சோதனை அல்ல எப்படி கொடுப்பானோ அவனுடைய மார்க்கத்துக்கு தக்கன கொடுப்பான்னாங்க நீ எவ்வளவு மார்க்கத்துல உறுதியா இருக்கியோ அவ்வளவு உறுதியான சோதனைகள் உனக்கு வரும்போ நான் அப்போ எல்லாரையும் அல்லாஹ் சோதிப்பான் பாவி நன் நல்லவன்னு வராம சோதனை வரும்போது இறைநம்பிக்கை கொண்டவனுக்கு குர்ஆன் கொடுக்கக்கூடிய வழி அலா பிதுகிர் இல்லாஹி தத்தும இன் குழு அல்லாஹோட நினைவுக்கு வா அல்லாஹ்வின் பக்கம் வா அங்கதான் உனக்கு நிம்மதி இருக்கு தொழுகைக்கு வா அதுதான் உனக்கு நிம்மதி இருக்கு உனக்கு உலகத்துல சிரமங்களை தாண்டி சோதனைகளை தாண்டி நிக்க முடியலையா சுஜூதுல விழுந்து ரப்புக்கு முன்னாடி அல்லாவுடைய நினைவு அல்லா இதுக்கு இல்ல ஹஹி தோத்தம இன்னொரு குழு அவனுடைய தான் உன்னுடைய உள்ளத்துடைய அமைதி இருக்கு அல்லாவுடைய அமைதி தான் அல்லாவுடைய நினைவை நோக்கி தான் சோதனையிலிருந்து வெளியே வரணும்னா யார் நாடனா முடியும் இந்த ஸ்ட்ரெஸ்ல இருந்து வெளியே வரணும்னா யார் நாடனா முடியும் யாருடைய கையில வந்து என்னுடைய இந்த இரு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த இருளை வெளிச்சமாக்க முடியும் எனக்கு இருக்கக்கூடிய சிரமங்களை நீக்க முடியும் அல்லது இதை விட சிறந்த ஒன்றை எல்லாம் எனக்கு கொடுக்க முடியும் யார் கொடுக்க முடியும் அல்ல அவனின் தான் போவான் தான் இந்த மாதிரி செயல்பாடுகள் பக்கம் போய் தன்னை அழிச்சு கொள்வாங்க சோதனை வந்த வந்தவன் வந்து ஒரு இறை நம்பிக்கை கொண்டவன் அல்லாவின் பக்கம் போய் அதுலேருந்து வெளியே வரக்கூடிய அதில் நிம்மதி தேடக்கூடிய இடங்களுக்கு போயிடுவான் இதுதான் இறை நம்பிக்கை கொண்டவனுடைய பண்பாக இருக்கும்